அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் சந்தர்ப்பத்தில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ் இழ்னி வ அவுஜிஸ் அல்லது அல்லிம்னி வ அவுஜிஸ், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு சில அறிவுரைகளை கற்றுத்தாருங்கள், அவை மிகவும் சுருக்கமானதாக பலன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்து, இதா கும்த ஃபி ஸலாத்திக ஃபஸல்லி ஸலாத முவத்திஇன், நீ தொழுகைக்காக நின்றால் இதுதான் உனது இறுதி தொழுகை என்ற நிலைப்பாட்டில் எண்ணத்துடன் தொழுவீராக. வலா ததகல்லம் பி கலாமின் தஅததிரு மின்ஹு கதா, நாளை மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு உம்மை தள்ளிவிடும் எந்த ஒரு வார்த்தையையும் அவசரமாக பேசிவிடாதே. வ அஜ்மிஇல் யஅஸ மிம்மா ஃபி ஐதின்னாஸ், பிற மனிதர்களின் கையில் இருக்கக்கூடிய பொருட்களின் மீது பேராசை கொள்ளாதே, அது ஒருபோதும் உனக்கு கிடைக்கவே மாட்டாது என்ற எண்ணத்துடன் வாழ்வீராக என்று உபதேசிக்கின்றார்கள். அபு அய்யூப் அல் அன்சாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னதுல் இமாம் அஹ்மத், சுனன் இப்னு மாஜா போன்ற பல்வேறு நூல்களில் பதிவாகியுள்ளது. அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் நபி மொழியில் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு மிகவும் சுருக்கமான மூன்று அறிவுரைகளை போதிக்கின்றார்கள். இந்த அறிவுரைகள் மிகவும் சுருக்கமானதாக இருந்த போதிலும் அதன் அர்த்தங்கள் ஆழமானதாக, அதன் போதனைகள் விரிவானதாக இருப்பதை காணலாம். இந்த மூன்று அறிவுரைகளையும் ஒரு மனிதன் தனது வாழ்வில் எடுத்து நடக்கின்ற பொழுது ஈருலகிலும் நிச்சயமாக ஈடேற்றமடைவான், ஈருலக நலவுகளையும் அவன் அடைந்து கொள்வான் என்பதை எம்மால் புரிந்து கொள்ள முடியும்.